அனைவருக்கும் வணக்கம். ரொம்பவே குட்டியான ஒரு வீடியோ. அது அடிக்கடி சொல்லியிருப்பேங்க சிறுவள்ளி கிழங்கு இருக்குது இருக்குதுன்னு. இப்போ அதை தான் அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா வெத்தலைவள்ளி கிழங்கு பெரிய வெரைட்டி, உச்சி வரைய உச்சியில் இருக்குது, மர உச்சியில். இது பாருங்கள் எப்படி வெடிச்சிட்ருக்குன்னு. கிழங்கு மேலே மேல் மட்டமாக வந்திருக்கு. அதை விட இதை பாருங்கள், அடியில் எவ்வளோ பெருசு போகுதுன்னு தெரில. இங்கே இங்கே இந்த சைடு பாருங்கள், அப்படியே உடச்சி எடுக்கலாம் போல். பட் நம்ம அப்புறமா அழகாக எடுப்போம். மொத்தம் அஞ்சு கொடி இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிறுவள்ளி கிழங்கு தான் அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். நம்ம பராமரிப்பு சுத்தமாக பண்ணலை. கோல் வச்சு நட்டு விடணும். போட்டது ரொம்ப குட்டி கிழங்கு தான், கோலி குண்டு சைஸ் தான் இருக்கும். சில கிழங்கு கோலி குண்டோட குட்டியாக தான் இருக்கும். அந்த சைஸ் போட்டு நம்ம பராமரிப்பே இல்லாதனால கொஞ்சமே ஓரளவு தான் சுமாராக தான் வந்திருக்கு. இது அடிக்கடி வீடியோவில் சொல்லட்டுமா, சரி இதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்துடலான்னு தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பாருங்க காட்டுறேன். ரொம்ப சூப்பர்னுலாம் சொல்ல முடியாது. பட் போட்ட கிழங்குக்கு பண்ண பராமரிப்புக்கு ஏற்ற மாதிரி அறுவடை கொடுத்துருக்கு. அது ஒரு செடியில் பாருங்கள் எவ்வளோ சைஸ் வந்திருக்கு. ஒரு கால் கிலோலேருந்து நானூறு கிராம் வரும். இந்த மாதிரி தான் இருக்குது எல்லாமே. நம்ம போட்டது பார்த்திங்கன்னா இதை விட குட்டியாக தான் போட்டோம். இது சைஸ் தான் இருக்கும். மேக்ஸிமம் எல்லாமே இது சைஸ் கிழங்கு தான் போட்டோம். அதில் எடுத்தது தான் இது மாதிரி குத்துங்க. ஒரு சிலதை நான் அப்படியே பிரித்து போட்டேன். ஏன்னா மண்ணில் உடைக்கிறப்ப ஒன்று பிரிஞ்சு வந்துருச்சு, கீழே கிடக்குது பாருங்கள். இந்த மாதிரிலாம் சப்போஸ் இது மாதிரி கிழங்கு போட்டோம்னா இன்னும் எவ்வளோ பெருசாக எடுத்துருக்கலாம். இப்போ தாங்க இங்கே தான் ஒரு மூணு கால் மட்டும் அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே கொஞ்சம் சேனக்கிழங்கு அறுவடை பண்ணோம். இங்கே சைடில் கொஞ்சம் போட்டுருந்தது. இந்த சேனக்கிழங்கு நான் வேணும்னே ரொம்ப குட்டியாக தான் போட்டேன். அப்போ தான் விதைக்கிழங்குக்கு அனுப்ப முடியும்னு. இப்போ தான் ஒரு கால் கிலோ அரை கிலோ சைஸ் வரும். ரொம்ப எட்டு கிலோ பத்து கிலோன்னு போட்டோம்னாலும் சைஸ் கொண்டு வந்தோம்னாலும் அது சேல்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரெண்டு வருஷம் முன்னாடி அப்படி தான் பிரச்சனை வந்துருச்சு. அதனால் இப்போ எல்லாமே குட்டி குட்டியாக தான் போட்டேன். அதாவது இந்த கிழங்கு ஒரு எட்டா இல்லை பத்தாக பிச்சு வெட்டி அதுக்கப்புறம் தான் இதை கிழங்கா விதை கிழங்குக்கே போட்டேன். இப்போ நீங்கள் என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் கிழங்கு போட்டது தான், விதை கிழங்கு போட்டது தான். அதுதான் இப்படி வந்துருக்கு. ஒரு கிலோ கிட்ட வரும். இன்னும் அந்த சைடு ஃபுல்லாக சிறுவள்ளி கிழங்கு தான். பராமரிப்பு சுத்தமாக இல்லை. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், களைச்செடி தான் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் சேனக்கிழங்கு இருக்குது, அதையும் அறுவடை பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வெட்டி காமிக்கிறேன் பாருங்கள். சிறுவள்ளியில் பயங்கரமாக முள் இருக்கும், பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும்.
கிழங்கு வெட்டிட்டேன். இதில் கொஞ்சம் பெரிய கிழங்குவே இருக்குது. ஒரு சில கிழங்கு கொஞ்சம் பெரிய சைஸ் தான், இது மாதிரி சைஸ் போட்டிருப்பேன். அதுதான் இதாகுதுன்னு நினைக்கிறேன். அடுத்த வருஷம் நம்ம நல்லா பெரிய கிழங்காவே போடலாம். அப்போ வந்து நான் போகிறப்ப விதை கிழங்கையும் கிடைக்கல. எல்லோரும் போட்டுட்டு விற்றது போக ரொம்ப கு குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா வேஸ்ட்டு, அதை தான் கிடச்சிச்சு. ஸோ அதை கொஞ்சம் வாங்கிட்டு வந்து தான் போட்டோம். மொத்தமாக ஒரு ரெண்டரை கிலோலேருந்து மூணு கிலோ தான் இந்த இடம் ஃபுல்லாக போடுறதுக்கு விதை கிழங்குக்கு. இது கொஞ்சம் பெருசாக வந்துருக்கு. குத்து நல்லா இறங்கியிருக்கு. ஆனால் கிழங்கு அவ்வளோ பெருசாகலை. கிழங்கு வெரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு கிழங்கு விதை போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஈல்டு கொடுக்கும். அதே சமயம் அது படுறதுக்கு இடமும் வேணும். இது ரெண்டுமே இந்த தடவை நம்ம இது கொடுக்கல. இதே நல்லா இறங்கியிருக்கு. கிழங்கும் நிறையா வச்சுருக்கு. பட் பெரிய கிழங்கா வைக்கலை. சத்து இல்லைன்னு சொல்ல முடியாது, அது போட்ட கிழங்குக்கு அது மாதிரி தான் ஈல்டு கொடுக்கும். பாருங்க, ஒரு கிழங்குல ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கிழங்கு இறங்கியிருக்கும் ஒரு செடியில். எல்லாம் பெருசாகல. இன்னும் ரெண்டு மூணு விட்டு அறுவடை பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி கிழங்கு போட்டிருக்கோம் போல்.
இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, பார்ப்போம். இதுவுமே சின்னது தான் போல். பெரிய கிழங்கா போட்டாலுமே அது படுறதுக்கு இடம் இல்லைன்னா கிழங்கு குட்டியாக தான் வைக்கும். அவ்வளோதாங்க, இதோட அறுவடை இன்றைக்கி முடிச்சுக்கலாம். மறுபடி கஸ்டமர் கேட்குறப்ப எடுத்து கொடுக்கலாம். இன்னும் பொங்கலே வரல. கிழங்கு இன்னும் கொஞ்சம் முத்தட்டும். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதை விட ஒரு நாலு மடங்கு பெருசாலாம் நாங்கள் எடுத்துருக்கோம். ஒன்று நானூறு கிராம் வர மாதிரிலாம். அப்போ வந்து கொஞ்சம் பெரிய பெரிய கிழங்கா போட்டோம், விதை கிழங்கு. இப்போ தான் பெருவள்ளி கிழங்கு கொடி கொஞ்சமாக காய ஆரம்பிச்சிருக்கு. அது மொத்தமாக காஞ்சதுக்கப்புறம் அதை அறுவடை பண்ணி எத்தனை கிலோ வருதுன்னு பார்க்கலாம். ஒரு பத்து கிலோவாவது எதிர்பார்க்குறேன், பார்ப்போம். ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிழங்கு இல்லை, இந்த சைடு ஃபுல்லாக இருக்குது. வெட்டி பார்த்தா தான் தெரியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி.